ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சம்பழ ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். எலுமிச்சம்பழ ஊறுகாய் எங்கள் வீட்டில் பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. சரி, அதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்துருக்கிறேன். நான் இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாய் நல்லா பல்காக பண்ணிவிட்டு 2 வருஷத்துக்கு கூட வச்சுக்குவேங்க, கெட்டே போகாதுங்க. இப்போ அந்த எலுமிச்சம்பழ ஊறுகாய் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஒரு சிலருக்கு வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பண்ணுவாங்க, சீக்கிரமாகவே கெட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் செஞ்சு வைங்க, ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் டேஸ்ட்டும் மாறாமல் அப்படியே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போடுறதுக்கு 1 கிலோ எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கேங்க. அதாவது இந்த எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா கிலோ 10 ரூபாய்க்கு தாங்க விற்றுச்சு. ஒரு 10 நாள் ஆயிடுச்சுங்க இது வாங்கிட்டு வந்து. நம்ம ஊறுகாய் போட்டும் 10 நாள் ஆயிடுச்சு. வீடியோ எடுத்து அப்பைக்கப்போ போட முடியலைங்க, எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இப்போ தான் எடிட் பண்ண முடிஞ்சிச்சு. பாருங்கள், இப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு கட் பண்ணி கொடுத்தாங்க. நைட்டு உட்காந்து நான் சாயங்காலமே எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு நான் அப்படியே கொஞ்சம் உணரட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் கட் பண்ணி தர சொன்னேன், கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்தா பிறகு 2 கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்தா பிறகு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கிறணும். அதுக்கப்புறமா இதை ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே மூடி வச்சு ஊற விட்டுறணுங்க. நல்லா உப்பில் இந்த எலுமிச்சம்பழம் ஊறி நம்மளுக்கு தண்ணி நல்லா இந்த எலுமிச்சம்பழத்துலேருந்து பிரிஞ்சு வருங்க. ஊறி மூடி வச்சு அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. காலையிலையும் நைட்டுக்கும் எடுத்து அப்பைக்கப்போ நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ நான் இந்த எலுமிச்சம்பழத்தை 3 நாளைக்கு நல்லா உப்பில் ஊற விட்டுக்கிட்டேங்க. நல்லா ஓரளவுக்கு ஊறி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் சூப்பரான ஒரு பொடி அரைச்சி நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 1.5 ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. என்னோடய கடுகில் வந்து உளுந்தம்பருப்பு இருக்கிறதுனால அதையும் சேர்த்தே சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெறும் கடுகு மட்டும் இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடுகை மாற்றிக்கலாங்க. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 1 ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். அந்த அளவுக்கு வந்தால் பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்தயம் செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கடுகும் வெந்தயத்தையும் நல்லா ஆறுனா பிறகு நல்லா ஒரு பொடியாக அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் கடுகு வெந்தயத்தையும் நல்லா பொடியாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4 ஸ்பூனுக்கு வத்தப்பொடியும் சேர்த்துக்கலாங்க. வத்தப்பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 200 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடான உடனே 1 ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்தா பிறகு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூனுக்கு இந்த நேரத்தில் சேர்த்துக்குங்க. நான் வந்து முதையவும் கடுகு வெந்தயம் நம்ம வருத்தம் இல்லையா, அப்பயேவும் நான் கொஞ்சம் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேங்க.
இப்போ நம்ம தாளிப்பை எடுத்து நம்ம ஊறுகாவில் சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா எல்லாம் வெடித்து வந்தால் பிறகு நம்ம சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த தாளிப்பு கொடுத்த உடனே ஊறுகாவுக்கு அப்படி ஒரு வாசனை வருங்க. இப்போ இந்த ஊறுகாவை ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுறலாங்க. அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. நான் இந்த ஊறுகாவில் மறுபடியும் ஒரு 3 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு, ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மொதல் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்தேன், அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் 7 ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த ஊறுகாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. அப்படியே அந்த ஊறுகாய் வாசத்தை பார்த்தோன்னே நம்மளுக்கு கப கபன்னு பசி எடுக்க ஆரம்பிச்சிருதுங்க. அந்த அளவுக்கு இந்த ஊறுகாவோட வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் அந்த ஊறுகாவை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற போகிறேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இது நம்மளுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க. நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலும் சரிங்க. ஒரு சின்ன டப்பாவில் நம்ம தனியாக அன்னன்னைக்கு ரஃப்யூஸ்க்கு தனியாக வெளியில் எடுத்து வச்சுக்கிறணும். இந்த ஊறுகாவை நம்ம எடுக்கும் போது ஈர கையோட மட்டும் எடுத்துடக்கூடாதுங்க. ஸ்பூனில் கூட நம்ம ஈர கையோட தொட்டு நம்ம எடுக்கும் போது அந்த ஸ்பூன் வழியே தண்ணி வந்து உள்ளே அந்த ஊறுகாவில் பட்டுரும். அதனால் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் ஈர கையோட ஊறுகாவை எடுக்கிறத தவிர்த்துருங்க. இந்த ஊறுகாவை நம்ம ஃபுல்லாக ஸ்டோர் பண்ண பிறகு அந்த ஊறுகாய் இருக்கும் பார்த்தீங்களா பாத்திரம், அதில் கொஞ்சோண்டு சோறை போட்டு அப்படியே பெரட்டிட்டு அந்த சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே அப்படித்தாங்க. ஊறுகாய் போட்டு எல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ண பிறகு அதில் கொஞ்சோண்டு சாதத்தை போட்டு அப்படி பெரட்டி அப்படி சாப்பிடும் போது அதில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. ஊறுகாய் பிடிச்சவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட்டு தெரியுங்க. நீங்களுமே எலுமிச்சம்பழம் வாங்கினீங்கன்னா இதே அளவுகளோட ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.